மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனிநபர் அல்லது தனிநபர்கள் குழு, சுய உதவிக் குழுக்கள் அல்லது கூட்டு பொறுப்பு குழுக்கள் ஆகியவற்றிற்கு கடன் வழங்குகின்ற தொழிலில் ஈடுபட்டுள்ள பணக்கடன் வழங்குகின்ற நிறுவனங்களுடைய வலுக்கட்டாய வசூலிப்பு முறையால் ஏற்படும் மிகுந்த இன்னல்களிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினை பாதுகாக்க இந்த சட்ட முன்வடிவு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் திரு அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாண்புமிகு உறுப்பினர்கள் திரு வேல்முருகன் அவர்கள், திரு சின்னத்துரை அவர்கள், திரு ராமச்சந்திரன் அவர்கள், அண்ணன் திரு ஜி கே மணி அவர்கள், திரு செல்வ பெருந்தகை ஆகியோர் இந்த சட்ட முன்வடிவை பாராட்டியிருக்கிறார்கள். பல்வேறு கருத்துக்களை, ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்கள் வருங்காலங்களில் கண்டிப்பாக ஆய்வு செய்யப்படும்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு பிரிவு வாரியாக ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பிரிவு ரெண்டில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தம் திருத்தத்தை முன்மொழியலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய ரிசர்வ் வங்கியிடமிருந்து வரப்பெற்ற ஆலோசனையின் அடிப்படையில் இந்த சட்ட முன்வடிவின் பிரிவு இரண்டு வரம்புரையில் வங்கிகள் எனும் வார்த்தை நீக்கப்பெறலாம் என்னும் திருத்தத்தை மொழி மொழிகிறேன்.
பிரிவு ரெண்டு திருத்தியவாறு அதான் அதுதான் பிரிவு ரெண்டு திருத்திய திருத்தியவாறு பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் திருத்தங்கள் ஏற்கப்படுகிறது. பிரிவு ரெண்டு திருத்தியவாறு ஏற்கப்படுகிறது. பிரிவு பிரிவுகள் மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை திருத்தங்கள் இல்லை. பிரிவுகள் மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. பிரிவு ஒன்று முகப்புரை, நெடுந்தலைப்பு ஆகியவை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பெற வேண்டுமென கோருகின்றேன்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு ஏற்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவு சட்டமன்ற பேரவை சட்ட முன்வடிவு எண் இருபத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகின்றேன்.
ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு பிரிவு வாரியாக ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பிரிவுகள் ரெண்டு ரெண்டு முதல் எட்டு வரை திருத்தங்கள் இல்லை. பிரிவுகள் ரெண்டு முதல் எட்டு வரை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. பிரிவு ஒன்று முகப்புரை, நெடுந்தலைப்பு ஆகியவை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பெற வேண்டுமென கோருகின்றேன்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவை பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு ஏற்கப்பட்டது.